நாம் சாப்பிடும் உணவுகள் எதுவாக இருந்தாலும் அவை துரிதமாக செரிமானமாக வேண்டும். அதற்கேற்ப உணவுப் பொருட்களை தேர்ந்தெடுத்து சாப்பிடுவது நல்லது. சில உணவுப் பொருட்களை ஒன்றாக சேர்த்து சாப்பிடுவது செரிமான அமைப்பை குழப்பி ஊட்டச்சத்து உறிஞ்சுதலுக்கு இடையூறு ஏற்படுத்தும். செரிமான செயல்முறையை தாமதமாக்கி உடலுக்கு அசௌகரியத்தை ஏற்படுத்தும். அதனால் குடல் ஆரோக்கியம் பாதிப்புக்கு உள்ளாகும். அத்தகைய எதிர் எதிர் உணவுப் பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி நாம் இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Thaenmittai YouTube channel. செரிமானத்திற்கு தீங்கு விளைவிக்கும் எதிர் எதிர் உணவுப் பொருட்கள். அந்த வகையில் நாம் முதல்ல பார்க்க போகிறது பழம் மற்றும் பால் பொருட்கள். மாம்பழ மில்க் ஷேக், வாழைப்பழ ஸ்மூதி என பாலுடன் பழங்களை கலந்து பலரும் ருசிப்பார்கள். ஆனால் பாலுடன் பழங்களை சேர்ப்பது செரிமானத்தை மெதுவாக்கும். குறிப்பாக பால் செரிமானமாக அதிக நேரம் எடுத்துக்கொள்ளும். ஆனால் பழங்களோ விரைவாக செரிமானம் ஆகிவிடும். இரண்டையும் ஒன்றாக சாப்பிடும்போது நொதித்தல் செயல்முறையில் மாறுபாடு ஏற்படும். வயிறு உப்புசம் உள்ளிட்ட பிரச்சனைகள் உண்டாகும். பழங்களை தனித்தனியாக சாப்பிடுவதே சிறந்தது. பாலுக்கு பதிலாக நட்ஸ் வகைகளுடன் பழங்களை சேர்த்து சாப்பிடலாம். தயிர் மற்றும் மீன். தயிர் குளிர்ச்சி மிக்கது, மீன் இயற்கையாகவே வெப்பமானது. இரண்டையும் ஒன்றாக உட்கொள்வது வயிறு சார்ந்த பிரச்சனைகளை உண்டாக்கும், சரும நலனையும் பாதிப்புக்கு உள்ளாக்கும். இந்த இரு பொருட்களையும் அடிக்கடி ஒன்றாக சாப்பிடுவது குடலின் இயற்கையான செயல்பாட்டை சீர்குலைத்து விடும். டீ மற்றும் மசாலா பொருட்கள். டீயுடன் ஸ்நாக்ஸ் சேர்த்து பருகுவது பலருடைய வழக்கம். ஆனால் உப்பு கலந்த அல்லது வறுத்த ஸ்நாக்ஸ் வகைகளை டீயுடன் ருசிப்பது உடலில் இரும்புச்சத்து உறிஞ்சப்படுவதை தடுக்கக்கூடும். உணவின் ஊட்டச்சத்து மதிப்பையும் குறைக்கும். அஜீரணத்துக்கும் வழிவகுக்கும். டீயை தனியாக சாப்பிடுவதுதான் நல்லது. மூலிகை டீ, கஷாயம் போன்ற டீக்களை பருகுவது செரிமானத்துக்கு இன்னும் சிறப்பானது. சாப்பாடு மற்றும் பழம். மதியமோ இரவோ சாப்பிட்ட உடனேயே பழங்கள் சாப்பிடுவது செரிமான செயல்பாட்டை மெதுவாக்கும். பழங்கள் வேகமாக ஜீரணமாகி உணவை செரிமானமாக விடாமல் புளிக்க செய்துவிடும். அதனால் வாயு தொல்லை, வயிறு வீக்கம், நெஞ்செரிச்சல் போன்ற பிரச்சனைகள் உண்டாகும். பழங்களை காலையிலோ அல்லது மற்ற நேரங்களில் தனியாகவோ சாப்பிடுவதுதான் நல்லது.
இந்த லிஸ்ட்டில் நாம் அடுத்ததாக பார்க்க போகிறது பால் மற்றும் சிட்ரஸ் பழங்கள். பாலுடன் எலுமிச்சை பழத்தை சாறு பிழிந்து பருகுவதும் தவறு. பால் அருந்திய உடனேயே சிட்ரஸ் நிறைந்த உணவுப் பொருட்களை உட்கொள்வதும் நல்லதல்ல. அவை வயிற்று அசௌகரியத்துக்கு வழிவகுக்கும். உணவுப் பொருட்களில் இருக்கும் கால்சியத்தை உறிஞ்சுவதை தடுக்கலாம். எனவே நாம் சாப்பிடும் உணவுப் பொருட்கள் எதுவாக இருந்தாலும் அதன் எதிர் எதிர் விளைவுகளை தெரிந்து கொண்டு சாப்பிடுவது நம் உடலை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவி செய்யும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸ் உங்கள் எல்லாருக்கும் உதவியாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.